விலை மதிப்பில்லாத ஒரு சொத்தாக பார்க்கிறது என்று சொன்னால், இந்த தீனுல் இஸ்லாம் ஏற்றப்பட்ட பொழுது, அல்லாஹினுடைய மார்க்கமான இந்த தீன் பரவிய பொழுது வேறு சில நாடுகளில் பேசிக்கிட்டாங்க, இஸ்லாம்ங்கிறது பெண்களுக்கான மார்க்கம் போல, அது முழுக்க முழுக்க பெண்களுக்கு சலுகை செய்கிற மார்க்கம் போல. ஏன்னா அந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பொன்மொழிகளும் அல்லாஹுவினுடைய திரு குரானினுடைய வசன வரிகளும் பெண்களை சங்கைப்படுத்தும் விதமாக, அவர்களை கண்ணியப்படுத்தும் விதமாகத்தான் திரு குரானின் மூலமாகவும் அல்லாஹுவினுடைய தூதரின் மூலமாகவும் எடுத்து சொல்லப்பட்டது, மக்காவிலும் சரி மதீனாவிலும் சரி. அப்போ இதை பார்க்கக்கூடிய வேறு சில நாடுகள் இது பெண்களுக்கான ஒரு மார்க்கம் போல என்று அன்றைய வல்லரசு நாடுகளான ரோம், பாரசீகம் போன்ற நாடுகளெல்லாம் பேசி கொண்டது என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அந்த அளவுக்கு இந்த மார்க்கம் இந்த மார்க்கம் என்பது பெண்களுக்கான அதிக முக்கியத்துவத்தை, முன்னுரிமையை, சிறப்புகளை சங்கையை செய்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையானதல்ல. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு ஆணுக்கு ஏற்படுகிற ஒரு மாற்றம் என்பது அது அவனுக்குரியது மட்டுமே.